வணக்கம். ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா காலையில் சில நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்வது ரொம்பவுமே அவசியம். நம் முன்னோர்கள் அதிகாலையிலேயே நீராடி பூஜை மற்றும் தியானம் செய்து மனதை ஒழுங்குபடுத்தி மிகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பரபரப்பான சூழ்நிலையில் காலையில் தூங்கி எழுந்ததும் முதலில் செல்ஃபோனை தான் பார்க்க தோன்றுது. தினமும் காலையில் சில நல்ல பழக்கங்களை கட்டாயம் கடைபிடித்து வந்தால் எப்போதும் ஆரோக்கியமாக வாழலாம். அதுக்கு முதல்ல நம்ம காலையில் நேரமே எந்திரிக்க பழகணும். இரவில் செல்ஃபோன், டிவி பார்க்குறத தவிர்த்துட்டு 10 மணிக்குள்ளே தூங்கிட்டோம் அப்படின்னா காலை 6 மணிக்குள் தூக்கம் இயல்பாகவே கலைஞ்சிடும். அதுக்கு மேலே நமக்கு தூக்கம் அவசியம் இருக்காது. அதிகாலை எழுந்தவுடன் 10 நிமிடங்கள் தியானம் செய்தால் மனம் புத்துணர்ச்சி பெறும். காலையில் காஃபி, டீ குடிக்கிறத விட உள்ளுறுப்புகள் புத்துணர்ச்சி பெற சோம்பு அல்லது சீரகம் கலந்த சூடான நீரை பருகலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே வெந்நீரை பருகிறது கூட போதுமானது. காலையில் சூரிய நமஸ்காரம், மூச்சு பயிற்சி மற்றும் யோகா பயிற்சிகள் செய்தால் நாள் முழுவதும் உற்சாகமாக இருக்க முடியும். 6 மணி முதல் 7 மணிக்குள் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்து வந்தால் உடல் ஆரோக்கியத்துடன் நலமாக வாழ முடியும். அதே மாதிரி 5 நிமிடங்கள் வரை நல்லெண்ணெய் மூலம் வாயில் ஆயில் புல்லிங் செஞ்சுட்டு வந்தோம்னா வாயில் இருக்கிற கிருமிகள் அழிஞ்சு ஆரோக்கியம் ஏற்படும். சொத்தைப்பல், பற்களில் கரை படிகிறது, வாயில் துர்நாற்றம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம இயல்பாகவே இந்த விஷயத்தை செய்கிறதன் மூலமாக தவிர்த்துக்கலாம். காலையில் குளிர்ந்த நீரில் குளித்தோன்னா உடலில் வெப்பம் தணிவதோடு சோம்பல் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். குளித்த பின்னர் 10 நிமிடங்கள் நம் உடல் மீது சூரிய ஒளி படும்படி நிற்கிறது நல்லது. இதனால் உடம்புல இருக்கிற தேவையற்ற நீர் வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு தேவையான வைட்டமின் டியும் கிடைச்சிடும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.